வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு, நாள் முன்னூற்று அறுபத்து ஒன்று, செவ்வாய்க்கிழமை, அக்டோபர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள். நான் நீந்திக் கொண்டே இருக்கிறேன், எங்கிருக்கிறது அந்த லட்சிய தீவு என்ற அப்துல் கலாமின் உணர்வு பூர்வமான கவிதைக்கு விடையாக நல்லோர் வட்டம் அக்டோபர் பதிமூன்று ஞாயிறு அன்று ஐயாவின் பிறந்த தினத்தை முன்னிட்டு ஆயிரம் இளைஞர்களால் ஒருங்கிணைக்கப்பட்ட அந்த லட்சிய தீவு இதோ பிரம்மாண்டமான அந்த சாந்தோம் செயின்ட் பீட்ஸ் அரங்கத்தில் என்று காட்டுவதற்கு இன்னும் ஆறு நாட்களே உள்ள நிலையில் சென்னை சூளைமேடு நல்லோர் வட்டத்தின் அலுவலகத்தில் பொறுப்பாளர்கள் என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. அக்டோபர் பதிமூன்று சென்னையில் நடைபெறவிருப்பது மாநாடு அல்ல, ஒற்றுமையும் கட்டுப்பாடும் வாய்ந்த கலாம் ஐயாவின் கனவான லட்சிய சமுதாயத்தின் புத்தாண்டு விழா. கலாம் ஐயாவிற்கு மேலும் பெருமை சேர்க்க இவ்விழாவிற்கு வருபவர்கள்: ஒன்று, கூகுள் படிவத்தை பூர்த்தி செய்திருக்க வேண்டும். இரண்டு, லட்சிய சமுதாயத்தை வலுவாக கட்டமைக்க நூறு செயல்பாடுகளில் ஒன்றை தேர்ந்தெடுத்து பதிவு செய்திருக்க வேண்டும். மூன்று, ஒன்று கூட்டல் பத்து என்ற ரீதியில் மாவட்டம், ஊராட்சி அல்லது துறை வாரியாக பெயருடன் புகைப்படம் கொலாஜ் செய்து அனுப்பியிருக்க வேண்டும். நான்கு, ஒன்று கூட்டல் பத்து குழு வாரியாக சென்னை வந்து சேரும் நேரத்தை அக்டோபர் பத்துக்குள் தெரிவித்திருக்க வேண்டும். ஐந்து, அக்டோபர் பதிமூன்று அன்று காலை முன்னதாக வருகை தந்து ஒன்று கூட்டல் பத்து குழுவாக அடையாள அட்டை பெற்று ஒன்பது ஐம்பது மணிக்கு இருக்கையில் அமர்ந்திருக்க வேண்டும். ஆறு, விழாவில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஒவ்வொரு நிகழ்வும் லட்சிய சமுதாயத்தின் தரிசனங்கள். அது அனைத்திலும் முழுமையாக பங்கு கொண்டிருப்பது அவசியம். ஏழு, ஒவ்வொருவரும் அன்றைய தினம் வந்திருக்கும் அனைவருக்கும் நான் எப்படி உதவ முடியும் என்று தயாராயிருக்கவும். எட்டு, நாம் ஒவ்வொருவரும் தனி ஒருவர் அல்ல, நம்முடன் இனி தமிழகம் நெடுகிலும் பரவலாக ஆயிரம் பேர் இருக்கிறார்கள் என்பதை உணர அனைவருடனும் தாமாகவே முன்வந்து அறிமுகம் செய்து கொள்ளுங்கள். இது ஒரு அரிய வாய்ப்பு, பயன்படுத்துங்கள். ஒன்பது, அன்றைய தினம் அனைவரிடத்திலும் அன்பு, சகோதரத்துவத்தால் அரங்கத்தை நிரப்பி கலாம் ஐயாவாக வாழ்ந்து காட்டுவோம். பத்து, அதுவே கலாம் ஐயாவின் கனவு தீவு. மகிழ்ச்சி, வளர்ச்சி, நம்பிக்கை, அதுவே லட்சிய சமுதாயம். உள்ளம் நாடி இல்லம் தேடி சென்னையில் அக்டோபர் ஏழு திங்கள் அன்று சென்னையில் அக்டோபர் பதிமூன்று கலாம் ஆண்டு ஐந்து புத்தாண்டு விழா ஏற்பாடுகளுக்கிடையில் நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், அரசு இயல்கள பொறுப்பாளர் திரு அருள் பிரகாசம் ஆகியோர் திருவான்மியூரில் இளம் தொழில் முனைவோர்களை உருவாக்கும் இலக்கை கொண்டு பயணிக்கும் திரு கண்ணையா அவர்களை அவரது இல்லத்தில் சென்று சந்தித்தார்கள்.
இந்த உள்ளம் நாடி இல்லம் தேடி பயணத்தை திரு கண்ணையா நாட்டு நடப்புகளை பகிர்ந்து கொள்ள இந்த வருகை மிகவும் பயனுள்ளதாக இருந்ததெனவும், அக்டோபர் பதிமூன்று விழாவிற்கு நான் என்ன பங்களிக்க வேண்டும் என்று கேட்டு எந்த பொறுப்பை கொடுத்தாலும் ஏற்று செய்ய தயாராயிருப்பதாக கூறி ஒரே நாளில் நல்லோர் வட்டத்தின் கலாச்சாரத்திற்குள் இணைந்தது இது போன்ற சந்திப்பின் அவசியத்தை உணர்த்தியதாக திரு அருள் பிரகாசம் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பெசன்ட் நகரில் கோலம் சர்வீஸ் அபார்ட்மெண்ட் முயல் அறக்கட்டளை தலைவர் திரு மருதுபாண்டி அவர்களை சந்தித்தனர். திரு மருதுபாண்டி துடிப்பான சமூக செயல்பாட்டாளர். சமூகத்தில் நடைபெறும் சீர்கேடுகள் கண்டு மிகவும் வருத்தப்பட்டார். இது போன்ற சீர்கேடுகளை அரசாங்கம் சரி செய்ய இயலாத நிலையில், அது பற்றி உணர்வுள்ள உங்களாலும் பெரிதாக தீர்க்க இயலாத நிலையில், தங்களைப் போன்றவர்கள் ஒன்றுபட்டு ஒரு அறிவார்ந்த சக்தியாக களமிறங்கினால் நிச்சயம் சரி செய்ய முடியும் என்ற நல்லூர் வட்டத்தின் ஃபார்முலாவை அவரிடம் கூறியதாக திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். அடுத்து பெசன்ட் நகரில் இயங்கி வரும் பழமையான ஆனால் அழகான இயற்கை எழில் நிறைந்த கேரளத்து பரதம், கதகளி மற்றும் களரி சண்டை பயிற்சி கூடத்தை பார்வையிட்டனர். அடுத்ததாக அதே பகுதியில் வசித்து வரும் முன்னாள் சென்னை மாவட்ட பொறுப்பாளர் சங்கீதா அவர்களையும் சந்தித்ததாகவும், அன்று இரவு அண்ணா நகரில் அக்டோபர் பதிமூன்றின் நாயகன் வணக்கத்திற்குரிய அப்துல் கலாம் அவர்களின் பேரன் உயர்திரு ஷேக் தாவூத் அவர்களை அவர்களது மிக எளிமையான இல்லத்தில் சந்தித்து கலாம் ஆண்டு ஐந்து புத்தாண்டு விழாவிற்கான அழைப்பிதழ் அளிக்கப்பட்டதாக திரு முத்துகிருஷ்ணன் மேலும் தெரிவித்தார். உள்ளம் நாடி இல்லம் தேடி காஞ்சிபுரத்தில் மாவட்ட பொறுப்பாளர் திரு ராஜசேகர். கலாம் புத்தாண்டு விழாவிற்கு அழைக்கும் பொருட்டு காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் திரு ராஜசேகர் மற்றும் திரு ஸ்ரீதர் ஆகியோர் முதலாவதாக தொழிலதிபர் திரு கியான் சத், தொழிலதிபர் திரு தர்மன் சந்த், அன்னச்சத்திரம் திரு மோகன் மற்றும் திரு பன்னீர், விழுதுகள் திரு முருகன், சக்ரா ஓட்டல் திரு கந்தன், காமராஜ் மக்கள் இயக்கம் திரு பெத்துராஜ், எல் என் கே திருமண மண்டபம் திரு கிஷோர், ஆதித்யா ஐப்பர் மார்க்கெட் திரு கிருபா, சூர்யா மெஸ் திரு கண்ணன், ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி மஞ்சுளா பரணி, பச்சையப்பா சில்க்ஸ் பிரபு நோக்கியா, எச்ஆர் திரு கார்த்திகேயன், நகராட்சி ஜேஇ சிவம், மிஷன் சம்ருதி திரு மகேந்திரன், ஆசிரியர் பிரமீளா குமாரி, காஞ்சிபுரம் குரு புக் ஸ்டோர் ஆகியோர்களுக்கு நேரடியாக சென்று அழைப்பு விடுத்ததாக திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.